விண்ணக தந்தையின் பிள்ளைகள் நாம், அன்பராம் இயேசுவின் நண்பர்கள் நாம், ஆவியின் உயிருள்ள இல்லங்கள் நாம், ஆயனில் இணைந்திடும் சொந்தங்கள் நாம். வருவோம் வருவோம் மகிழ்வோம் மகிழ்வோம் இறை குலமே, எழுவோம் எழுவோம் இணைவோம் இணைவோம் குரு குலமே. வருவோம் வருவோம் மகிழ்வோம் மகிழ்வோம் இறை குலமே, எழுவோம் எழுவோம் இணைவோம் இணைவோம் குரு குலமே.
கூவிடும் குரலுக்கு தாவிடும் குழந்தையை
திருமுக தரிசனம் தந்திடும் இறைவனவர்.
தரிசனம்
ஆவியின் அருளாலே அன்பினில் தழுவிட பாவிகளை மீட்க பலியென வருகிறார். வருவோம் வருவோம் மகிழ்வோம் மகிழ்வோம் இறை குலமே, எழுவோம் எழுவோம் இணைவோம் இணைவோம் குரு குலமே. வருவோம் வருவோம் மகிழ்வோம் மகிழ்வோம் இறை குலமே, எழுவோம் எழுவோம் இணைவோம் இணைவோம் குரு குலமே. விண்ணக தந்தையின் பிள்ளைகள் நாம், அன்பராம் இயேசுவின் நண்பர்கள் நாம், ஆவியின் உயிருள்ள இல்லங்கள் நாம், ஆயனில் இணைந்திடும் சொந்தங்கள் நாம். வருவோம் வருவோம் மகிழ்வோம் மகிழ்வோம் இறை குலமே, எழுவோம் எழுவோம் இணைவோம் இணைவோம் குரு குலமே. வருவோம் வருவோம் மகிழ்வோம் மகிழ்வோம் இறை குலமே, எழுவோம் எழுவோம் இணைவோம் இணைவோம் குரு குலமே.
தந்தை மகன் தூயாவியாரின் பெயராலே
ஆமென்.
ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம் ஆன்மாவோடும் இருப்பாராக.
இயேசுவில் அன்பார்ந்தவர்களே, பொதுக்காலம் 16ஆம் வாரம் திருப்பலியை தொலைக்காட்சியிலும் இணையத்திலும் கண்டு ஒப்புடுகின்ற குடும்பங்கள், வயதானவர்கள், நோயாளிகள், குழந்தைகள், இராணுவ வீரர்கள் அனைவருக்காகவும் இறைஞ்சுவோம். ஆண்டவரே இரக்கமாயிரம்.
ஆண்டவரே இரக்கமாயிரும்.
கிறிஸ்துவே இரக்கமாயிரம்.
கிறிஸ்துவே இரக்கமாயிரும்.
ஆண்டவரே இரக்கமாயிரம்.
ஆண்டவரே இரக்கமாயிரும்.
எல்லாம் வல்ல இறைவன் நம்மீது இரக்கம் வைத்து நம் பாவங்களை மன்னித்து நம்மை நித்திய வாழ்வுக்கு அழைத்துச் செல்வாராக.
ஆமென்.
நம் பாவங்கள் அனைத்தையும் ஆழ்கடலில் எறிந்து விடுவார். இறைவாக்கினர் மீகா நூலிலிருந்து வாசகம். ஆண்டவரே, உமது உரிமை சொத்தாய் இருக்கும் மந்தையாகிய உம்முடைய மக்களை உமது கோலினால் மேய்த்தருளும். உமக்கு நிகரான இறைவன் யார்? ஏனெனில் அவர் பேரன்பு கூர்வதில் விருப்பமுடையவர். அவர் நம்மீது இரக்கம் காட்டுவார். நம் தீ செயல்களை மிதித்து போடுவார். நம் பாவங்கள் அனைத்தையும் ஆழ்கடலில் எறிந்து விடுவார். பண்டைய நாளில் எங்கள் மூதாதையருக்கு நீர் ஆணையிட்டு கூறியது போல யாக்கோபுக்கு வாக்கு பிறழாமையும் அபிரகாமுக்கு பேரன்பையும் காட்டி அருள்வீர். ஆண்டவர் வழங்கும் அருள்வாக்கு.
இறைவனுக்கு நன்றி.
ஆண்டவரே, உம்
பேரன்பை எங்களுக்கு
ஆண்டவரே, உமது மக்களின் குற்றத்தை மன்னித்தீர். அவர்களின் பாவங்கள் அனைத்தையும் மறைத்து விட்டீர். உம் சினம் முழுவதையும் அடக்கிக் கொண்டீர். எம் மீட்பராம் கடவுளே, எங்களை முன்னைய நன்னிலைக்கு கொணர்ந்தருளும். உம் மக்கள் உம்மில் மகிழ்வுறுமாறு எங்களுக்கு புத்துயிர் அளிக்க மாட்டீரோ? ஆண்டவரே, உமது பேரன்பை எங்களுக்கு காட்டியருளும். உமது மீட்பையும் எங்களுக்கு தந்தருளும்.
ஆண்டவரே, உம் பேரன்பை எங்களுக்கு காட்டியருளும். அல்லேலூயா, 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 அல்லேலூயா.
அல்லேலூயா. ஆண்டவர் கூறுகிறார், என் மீது அன்பு கொண்டுள்ளவர் நான் சொல்வதை கடைபிடிப்பார். என் தந்தையும் அவர் மீது அன்பு கொள்வார். நாங்கள் அவரிடம் வந்து அவருடன் குடிகொள்வோம். அல்லேலூயா, அல்லேலூயா.
ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம் ஆன்மாவோடும் இருப்பாராக.
புனித மத்தேயு எழுதிய நற்செய்தியிலிருந்து வாசகம்.
ஆண்டவரே, மாட்சி உமக்கே.
ஆட்சி உமக்கே. மக்கள் கூட்டத்தோடு இயேசு பேசிக் கொண்டிருந்த போது அவருடைய தாயும் சகோதரர்களும் வந்து அவருடன் பேச வேண்டும் என்று வெளியே நின்று கொண்டிருந்தார்கள். ஒருவர் இயேசுவை நோக்கி, அதோ உம் தாயும் சகோதரர்களும் உம்மோடு பேச வேண்டும் என்று வெளியே நின்று கொண்டிருக்கிறார்கள் என்றார். அவர் இதை தம்மிடம் கூறியவரை பார்த்து, என் தாய் யார், என் சகோதரர்கள் யார் என்று கேட்டார். பின் தம் சீடர் பக்கம் கையை நீட்டி, என் தாயும் சகோதரர்களும் இவர்களே. விண்ணகத்தில் உள்ள என் தந்தையின் திருவுளத்தை நிறைவேற்றுபவரே என் சகோதரரும் சகோதரியும் தாயும் ஆவார் என்றார். கிறிஸ்துவின் நற்செய்தி.
கிறிஸ்துவே புகழ்.
Anyone who does the will of my Father in heaven is my brother and sister and mother. விண்ணகத்தில் உள்ள என் தந்தையின் திருவுளத்தை நிறைவேற்றுபவரே என் சகோதரரும் சகோதரியும் தாயும் ஆவார். இயேசுவில் அன்பான சகோதர சகோதரி, அன்பான பிள்ளைகளே, அன்பான தொலைக்காட்சி விசுவாசிகளே, இந்த வார்த்தைகளை இயேசு சொல்லுவதனுடைய பின்னணி, எந்த நிகழ்ச்சி நடந்தது, அதற்கு பின்னால் இயேசு இந்த வார்த்தைகளை சொன்னார் என்று நற்செய்தியில் பார்த்தோம் எனில், இதோ உம் தாயும் சகோதரரும் உம்மை பார்க்க வந்திருக்கிறார்கள் என்று இயேசுவினுடைய போதனையை கேட்டுக்கொண்டிருப்பவர்கள் சொல்லபோது, யார் என் தாய், யார் என் சகோதரர்? இறைவனுடைய சித்தத்தை நிறைவேற்றுபவர்கள் எல்லோரும் என் சகோதரன், சகோதரி, தாய். அப்படி என்றால் என் தாயும் அப்படி இறை சித்தத்தை நிறைவேற்றி கொண்டிருப்பவர். இறை சித்தம் இறைவனுடைய திருவுளம். இதை அப்பழுக்கின்றி எத்தகைய ஒரு தடையின்றி யார் அதை நிறைவேற்றுகிறார்களோ, இதே ஒரு கருத்துக்கு இயேசு இன்னொரு இடத்தில் ஒரு உவமை சொல்வார். ஒரு தந்தை தன் இரண்டு மகனிடம், ஒருவனிடம் போய் தோட்டத்திற்கு போய் வேலை செய் என்று சொல்லும்போது நான் போக மாட்டேன் அப்படின்னு சொல்லுவான். ரெண்டாவது மகன் போகிறேன் என்று சொல்லுவான். போகிறேன்னு சொல்லவன் போகிறது இல்லை, வேலை செய்யறது இல்லை, சும்மா அப்பா சொன்னாரேன்னு சொல்லி போறேன்னு சொன்னான். முதல் மகன் போக மாட்டேன் என்று சொன்னவன் பிறகு சரி அப்பா சொன்னாரே போய் வேலை செய்யலாம் என்று வேலை செய்கிறான். இதில் யார் தந்தையின் விருப்பத்தை நிறைவேற்றியது? முதலில் போக மாட்டேன் என்று சொன்னவன் தானே விருப்பத்தை நிறைவேற்றுகிறான். அப்படி நமக்குள்ளும் இறைவனை நாம் வணங்குகிறோம், போற்றுகிறோம் என்ற பெயர் வழியாக இருந்து இறை சித்தத்தை நிறைவேற்றுகிறோமா என்றால் அது ஒரு பெரிய கேள்விக்குறி. Mary first accepted God's word with a spirit of obedience, and only afterwards she conceived it in her womb for the incarnation.
உள்ளத்தில் சுமந்த வார்த்தையை உதரத்தில் சுமந்தவர் மரியாள். முதலில் ஆண்டவருடைய வார்த்தையை தன்னுடைய சித்தத்தில் ஏற்றுக்கொண்டார். இதோ உமது அடிமை, உமது வார்த்தையின்படி எனக்கு ஆகட்டும் என்று தன்னுடைய சித்தத்தால் முதலில் பணிந்தார். அதுதான் முதலில் ஏற்புடைத்து சித்தத்தால் ஏற்றுக்கொள்கிறேன். அதன் பிறகு உதரத்தில் சுமந்தவர். ஆகவேதான் தேவதாய் ஒரு மிக சிறந்த மரியாதைக்குரியவர். இந்த மரியாளை பற்றி சொன்னால் போதும், கல்கத்தா பேர்வழி ஒருத்தர் உத்து கவனிச்சுக்கிட்டே இருப்பார். அல்ல அல்ல அன்னு இன்னைக்கு சாயங்காலம் எனக்கு இமெயில் வந்துடும். மாதாவை பற்றி சொன்னா உடனே பத்திக்கிட்டு எரியும் போல, டெவில் இன் ஹோலி வாட்டர் அப்படின்ற மாதிரி. பேயை தூக்கி தீர்த்தத்துல போட்டா என்ன செய்யும்? ஐயோ அது துடிக்கும். அந்த மாதிரி அந்த மனுஷன் ஒருத்தர் இருக்கிறார். ஐயா அங்க இருக்கிறது நற்கருணை ஆண்டவர் ஐயா, அவரை பத்தி சொல்லாம ஏன் மாதாவை பத்தி சொல்ற அப்படின்னு எனக்கு இமெயில் வரும். நமக்கு முன்னோடியாக இருக்கக்கூடியவர் இதோ சென்ட் அகஸ்டின். அவரை விட பெரிய ஜாம்பவானா? எவ்வளவு கருத்துக்களை தன்னுடைய புத்தகம் கன்ஃபெஷன்ஸ் 30 ஆண்டுகள் மாணிக்கேசம் என்ற தப்பறை கொள்கையினால் இழுத்தடிக்கப்பட்டவர், தான் தோண்டித்தனமாக வாழ்ந்தவர். இறுதியிலே இறைவனை அவர் உணர்ந்த பிறகு அல்லது இறைவன் அவரை தொட்ட பிறகு அந்த வார்த்தைகள் உம்மை அடைந்தால் அன்றி எம் ஆன்மா அமைதி காண்பதில்லை. அதுதான் அவருடைய முத்தாய்ப்பான வார்த்தைகள். அதன் பிறகு அவர் கொடுக்கின்ற ஒவ்வொரு விளக்கமும் கருத்தும். தேவதாய் தன்னுடைய சித்தத்தில் முதலில் ஆண்டவருடைய வார்த்தையை ஏற்றுக்கொண்டார், அதை செயல்படுத்தி காட்டுகிறார். அந்த வார்த்தையை சுமந்து 10 மாதம் பெற்று எடுத்து வளர்த்து உலகிற்கு கொடுத்தார். வார்த்தை மனு உருவானார், நம்மிடையே குடிகொண்டார். கத்தோலிக்க கோவில்களுடைய தனி சிறப்பே 3 வேளையும் அந்த மணி அடித்து இந்த காண்டிசென்ஷன் என்று சொல்லக்கூடிய இந்த மாபெரும் தேவ ரகசியத்தை உலகிற்கு அறிவிப்பது. அது எந்த பட்டி தொட்டியாக இருந்தாலும் சரி, மாதா கோவிலா காலையில் 5 மணிக்கு, மதியம் 12 மணிக்கு, மாலையில் 6, 6:30 மணிக்கு அல்லது வழிபாடுகள் முடிகின்ற நேரத்திலே இந்த ஜெபத்தை சொல்லுகிறோமே. ஏன்? ஆண்டவருடைய தூதன் மரியாளுக்கு தூதுரைத்தார், அவளும் பரிசுத்த ஆவியினால் கருதரித்தார். அந்த வார்த்தைகள், இறை வார்த்தைகள், பைபிள் வார்த்தைகளை சொல்லி ஜெபிக்கின்ற ஒவ்வொரு நாளும் மணியடித்து உலகிற்கு அறிவித்து, ஆஹா அது இயேசுவுக்காக தான் அடிக்கிறீங்க, மாதாக்காக இல்லை அப்படின்னு இந்த கல்கத்தாக்காரர் தேவதாயை கண்டோடனே அவருக்கு ஒரு அலர்ஜி வந்து, தேவதாயை பற்றி சொன்னோடனே ஒரு allergy. Teresa of Child Jesus, he teaches me to do all through love.
To refuse him nothing, to be content when he gives me a chance of proving to him that I love him. But this is done in peace, in abandonment. It is Jesus who is doing all in me and I am doing nothing. குழந்தை தெரசாவுடைய அருமையான வார்த்தைகள். அன்பால் அனைத்தையும் ஆள கற்பிக்கின்றார். எதையும் மறுக்க விழைவதும் வாய்ப்பு கிடைக்கும் பொழுதெல்லாம் அன்பொழுக வாழ்வதும் முழுமன சம்மதத்துடன் சமாதானத்துடனும் அனைத்தையும் விட்டொழித்த நிலையிலும் செயல்படுவது நானல்ல, இயேசுவே என்னில் செயல்படுகிறார் என்ற நிலைப்பாடு எடுத்தல். இதுதான் புனிதர்கள் வாழ்ந்து காட்டிய விதம். இதுதான் வேதசாட்சிகளுடைய நிலைப்பாடு. உயிரை விட இறைவனுடைய சித்தத்தை நிறைவேற்றுவேன் என்கின்ற வகையில் தன்மையினால் அடியேனை தாம் ஆட்கொண்ட நாள் சபை முன் வன்மைகள் பேசிட வன்தொண்டன் என்பதோர் வாழ்வு தந்தார். புனித சின்னப்பருக்கு இது பொருந்தும். தன்மையினால் அடியேனை தாம் ஆட்கொண்ட நாள். இயேசு கிறிஸ்து தன்னுடைய தன்மையினால் நீ என்னை பற்றி எதிராக நடந்து கொண்டிருக்கிறாயா, உன்னை நான் ஆட்கொள்கிறேன் என்று இயேசு புனித சின்னப்பரை, the Saul of Tarsus became Paul of Jesus, தடுத்து ஆட்கொண்டு சபை முன் வன்மைகள் பேசிட, எல்லார் முன்னாலும் இயேசு கிறிஸ்துவை பற்றி துணிந்து அறிவிக்க, கிரேக்க நாட்டில் போய் அந்த ஒண்ணுமே இல்லாத மண்டபத்துல, காலி மண்டபத்தை வச்சு மறந்து போன கடவுளுக்குன்னு வச்சிருக்கிறீங்களே முட்டாள்களே என்று ஏத்தன்ஸ் நகரவாசிகளை அவர்களை பார்த்து எங்கேயோ வந்த ஒருத்தன் நம்ம நாட்டு மக்களை நம்ம ஊர் மக்களை பார்த்து முட்டாள்களேன்னு சொல்றான். பிடிச்சி கட்டுறா அவனை. பாருங்கள், சபை முன் வன்மைகள் பேசிட இயேசு கிறிஸ்து தான் ஆண்டவர், உண்மையான ஆண்டவர் என்று சாட்டையடிகள் வாங்கி வன் தொண்டன் என்பதோர் வாழ்வு தந்தார். வன் தொண்டன் என்றால் தைரியமாக துணிந்து நிற்பவன், தைரியசாலி, பயம் அவனை ஆட்கொள்ளாது. ஆகவே இந்த வன் தொண்டனாக இயேசு எனக்கு இந்த வாழ்வை கொடுத்தார், நான் வாழ்ந்து காட்டுவேன். இன்னொரு நல்ல உதாரணம் அந்த பார்த்திமேயு குருடன். இந்த பார்த்திமேயு குருடனுக்கு இயேசு பார்வை கொடுத்ததும் அவன் பின்னாடியே போவான். அவனை கூப்பிட்டு கேட்பாங்க, அப்பா நீ யார்? உண்மையிலே நீ குருடன் தானா? அந்த பார்த்திமேயு தானா? ஆமாம். உனக்கு யாரு பார்வை கொடுத்தா? யாரோ ஒருத்தர் கொடுத்தார், இயேசுன்னு சொல்றாங்க, அவர் தான் கொடுத்தார், அவர் எனக்கு தேவன், தெய்வம். நீங்களும் அவரை பின்பற்ற விரும்புகிறீங்களா அப்படின்னு ஒரு பொட்டு விட்டு ஒண்ணு போடுவான். பிறவியிலேயே குருட்டு பயலா பிறந்த நீ எங்களுக்கு சொல்றியா?
ஆம், எனக்கு வாழ்வு அவர் கொடுத்தார், கண்களை கொடுத்தார், அவரை பற்றி நான் பேசுவேன். எனக்கு என்ன பயம், எனக்கு என்ன தடை? சாதாரண ஒரு சிறுவன் இயேசுவின் அருளை பெற்றதும் அந்த தெம்பையும் துடிப்பையும் பாருங்கள். பிறர் என்னை அதட்டினாலும் சரி, எனக்கு தொல்லைகள் கொடுப்பதாக இருந்தாலும் சரி, நான் அவரது புகழை எடுத்துச் சொல்லுவேன். For he has looked upon his handmaid's lowliness. ஏனெனில் அவர் தம் அடிமையின் தாழ்நிலையை கண்ணோக்கினார். இது முதல் எல்லா தலைமுறையினரும் என்னை பேறு பெற்றவர் என்பர். எல்லா தலைமுறைகளும். ஆகவே எந்த இடத்துக்கு சென்றாலும் அந்த இடத்துக்கு மாதா கோவில் என்றுதான் கத்தோலிக்க கோவில்கள் அழைக்கப்படுகின்றன. பெண்ணாடம் என்ற ஊருக்கு மறையுரை கொடுக்க அழைக்கப்பட்டேன். அது சென்ட் தாமஸ் சர்ச். ஜூலை மாதம் 3ஆம் தேதி திருநா. சென்ட் தாமஸ் சர்ச் என்று கேட்டால் மற்றவர்களுக்கு தெரியாது. பஸ் ஸ்டாண்ட் பக்கத்துல இருந்து கேட்டோம், மாதா கோவில் எங்க இருக்கு? ஐயோ நேரா போங்க, அந்த பாலத்துக்கு அடியில இருக்குது மாதா கோவில். கத்தோலிக்க திருச்சபைகள் அனைத்தும் மாதா கோவில்களாகத்தான் இன்றும் பாமர மக்களுக்கு தெரியும். ஏனெனில் எல்லா தலைமுறையினரும் என்னை பேருடையாள் என போற்றுமே. உடன் பிறப்பது என்பது உதிரத்தின் உபயம் அல்ல, உடன் வாழ்வோர் அனைவருமே உடன் பிறப்புதான். தான் பிறந்தாங்க, ஒரே தாயின் வயிற்றில் பிறந்தார்கள். ஆனாலும் அவர்களுக்குள் சண்டை சச்சரவு. ஆனால் உடன் வாழ்வோர் அனைவருமே உடன் பிறப்புதான். ஆகவேதான் நம்முடைய மறை உரைகளை எப்படி துவக்குகிறோம்? அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, இயேசுவினுடைய வார்த்தைகளை கேட்கின்ற ஒவ்வொருவரும் என்னுடைய சகோதரன் சகோதரி. ஜெபிப்போம், முழந்தாள் இருப்போம். Heavenly Father, you bless us with many relationships. You invite us into the community of your sons and daughters who have been redeemed by your Son, Jesus Christ. In all of my relationships and in all that I do and say, may I always seek to bring you honor and glory. விண்ணக தந்தையே, உம் திருமகன் வழியாக மீட்படைந்த எம்மை அழைத்து உம் பிள்ளைகளின் சமூகத்தில் ஒன்றிணைத்து பல வகை உறவுகளோடு எம்மை ஆசீர்வதிக்கின்றீர். எம் எல்லா உறவுகளிலும் சொல்லிலும் செயலிலும் நீரே மகிமையும் பெருமையும் பெறுவீராக. நீரே எம் ஆண்டவர். நீரே எம் சித்தத்துக்குள் புகுந்து எம்மை ஆட்கொண்டு உமக்கு பணிபுரிய, உம்மை பற்றி பிறருக்கு அறிவிக்க எத்தகைய தடைகள் ஏற்படினும் அவைகளை பொருட்டாக கருதாது உம்மையே எங்களுடைய வாழ்வின் குறிக்கோளாக, வாழ்வின் மையமாக, எங்களுடைய கிறிஸ்துவ நம்பிக்கையின் அடித்தளமாக வைத்து நாங்கள் வாழ்வதற்கு உதவியருளும். இன்னும் எங்கள் உள்ளங்கள் உம்மை பற்றி அறிந்து கொள்ள எவைகளெல்லாம் தடைகளாக இருக்கின்றனவோ அந்த தடைகளை போக்கியருளும். ஏற்று வரமருளும் இறைவா, காக்கும் கரங்களினால். ஆமென், ஆமென்.
இயேசுவின் மதுரமான திரு இருதயமே, எங்கள் மேல் மரியாயின் மாசற்ற இருதயமே,
ஆயிரம், என் ரட்சணியமாயிரம், எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
புனித சூசையப்பரே, எங்கள் பங்கின் பாதுகாவலியான புனித ஆரோக்கிய அன்னையே,
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
சகல புனிதர்களே, தூதர்களே,
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
எங்கள்
எல்லோருக்காகவும் எந்நாளும் காத்திருக்கும் நற்கருணை நாதரே, நன்றி புகழ் உமக்கே. நற்கருணை நாதரே, நன்றி புகழ் உமக்கே.
தந்தை, மகன், தூய ஆவியானவரின் பெயராலே
ஆமென். இயேசுக்கே புகழ். மரியே வாழ்க.